கார்த்திகை மாத அமாவாசை தர்ப்பணம் கார்த்திகை மூன்றாம் தேதி நவம்பர் பத்தொம்போது புதன்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜவனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் இறுக்கிக்கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அவாவா ஆச்சாரிய தனின்களை சொல்லிக்கொள்ள வேண்டும் అస్మద్గూరుభ్యో నమ అస్మత్ పరమగురుభ్యో నమ అస్మత్వరుభ్యో నమ వడకలసంప్రదాయకర శ్రీమాన్ వెంకటనాథారర్య కవితర్కిరీ వేదాంత ఆచార్యవర్యో మే సన్నిధ సదాగృతి గురుభ్యహ్ గురుభ్య నమో వాకం అధిమహే వృణీమహే చద్రాద్యో దంపతి രണ്ട് ജഗതംപീ സൂതൃസരിച്ഛാ പ്രക്രമത്തെ ശുക്ലംബരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നമദനം ധ്യയത്വവിന്തകെ യര భద్రాద్యా పారిషద్యా పరశదం విఘ్నం నిఘ్నంతితం విస్వక్షేణం తమాశ్రయే అం తే ప్రాచీనావీతం శ్రీ గోవింద గోవిందగోవింద అయి భగవత మహాపురుషయ విష్ణో ఆగ్నయ ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ తృతికపరాీ శ్వేతవరా కల్పే वस्वत मणंतरे कलियुगे प्रथमे पादे वर्षे भरद भरदंडे शहाब्दे मेरोहो दक्षिणे पास्वे व्यवहारिके अस्र्तमे व्यवहारिकेबवादी सख्यासरा मध्ये विश्वावसुनासंवत्सरे दक्षिणाजने शरदृत कृष्ण कृष्णपक्षे பத்தே பத்தேகாச்சு உபரி பத்தே காலுக்கு மேல அமவையம் புண்ணியதித்த சௌமியசரயுத்தம் காத்தல ஒன்பது யுக்தாயாம் உபரி விஷாக்கொம்போது மணிக்கு மேல யுக்தாயாம் விஷாநியோக விசேஷேன விசிஷ்டாயாம்

அஸ்மத் பித்ரு பிதாமக ஆனாம் அம்மா இல்லாதவா மட்டும் அப்பாவளி கோத்திரம் கோத்ராயம் அம்மா பாட்டி கொல்லு பாட்டி பெயர் நாமியாக அஸ்மது மாதுஹு பிதாமகி நாம் அம்மா இருக்கிறவா அப்பாவலி கோத்திரம் கோத்ராயம் அப்பாவின் அம்மா அப்பாவின் பாட்டி அப்பாவின் கொல்லு பாட்டி பெயர் நாமியாக அஸ்மத் பித்ரு மாது பித பித்தமீ பித்தமீனோ அம்மாவின் அப்ப அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளுதாத்த பெயர் ஷர்மரு ஆதித்தஸ்வரூபா அஸ்ம மாத பித மாதப்பமஹாண்ட் அம்மாவலிகோத்தம் கோத்தையம்மாவின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டிபயர் நான அஸ்மது மாதாமகி மாது பிதாமகி அக்ஷய திருப்தியர்த்தம் மாதிரி பிரபிதா பிரதிநிதி பித்தூணம் ரூபேண அத்தியகரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்குதர்பை வலதுபக்கம் சேர்த்துவிட்டு ஜகத்தினால் கையைத் தொலைத்துக்கொண்டு வடகலசம்பிரதாயக்காரமட்டோம் கவனிய ஸ்ஸி பிரவீ ச ஏகரின் அனே ஆகஸ் பிரயோஜன பரமபுருஷா சர்வேஷி ஷிவப்பதி சுசேஷூத்தம் அமையம் கர்மவான் சுஷ்யே ஸ்வயத்தி வீதாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் எள்ளு ஜலத்தினால் பிரோக்ஷம் செய்யும் மந்திரம் அப்பக்தாபுசி பிசாச்சா अन्यत्र इतो गच्छन्तु எத்தாம் கதம் மன உதீர்தான் அபர உச உண்ம சோமிய சா அசுனயு அவர்தா தேனோன் பித்தரோகவவி பவித்திரோவா சர்வஸ் தான் கதோபிவா யஸ்மேத்து புண்டரீகாட்சம் சாக்கியம் மபியந்தரஸ் தர்ப்பணம் செய்யும் தாம்பாலத்தில் எல்லுஜலத்தினால் பிரோக்ஷணம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நமபுனம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு பிரஜா சோமியா கம்பீரை ரகிஞ்ச பூர்வா தொஞ்ச ததத்தோ கோத்திரம் டுச்சாரோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தபய சர்மஹான் வசரு ஆதித்த ஸ்வூபான் அஸ்மி பிதா பிரபிதா சபத்னா ஆஹையீ எல்லை அந்த புக் குணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சின்னம் பரி ஊர்ணாமது ஷோணம் இதுபிஸ்ட் வராமியம் அப்ப சீதன் துமே பிதராக சௌமியா பிதாமஹா பிரவிதாமஹாச்ச அணுகை சஹா இன்னும் அந்த புக்னத்துடன் வைத்துவிட்டு எல்லை எடுத்து கோத்திராணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் அசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபாணம் அஸ்மது பித்து பிதா பிரவிதாமஹா இடமாசனம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளும் ஜலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு தடவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் பரிஷுதம் சுதாஸ்தற்பே அஸ்மது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ఆయాతు మాతర సోమ్యా గంభీరై పతిభ పూర్వై ప్రజా అస్మభ్యం దోం దీర్ఘాయ శతశారదంచమ్మావళిగోత్రం గోత్రన్ అమ్మా విన్ అప్ప అమ్మావిన్ తాత అమ్మావిన్ కళ్ళు తాత శణ வசுருதிரா ஆதித்தூப்பன் அஸ்மித்தமீதமான்னோர்னம் எடுத்துக்கொண்ட் சக்தி தூர்ணா மதணம் பித்தியஸ்தான் அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதமாவளி அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது மாதாமக மாதப்பிதாமக மாது பிரபிதாமகானாம் சபத்னிகாம் இதனம் அந்த புக்ணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகனம் பண்ண புக்குணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் இன்னொருடவை எழும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமிர்தம் கிருத்தம் கீலாளம் கீழாளம் பரிசுதம் சதாஸ்தமே அஸ்மது மாது பித கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் ஒம்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீர்தவர உண்மமா சௌமியா சக அசுன்னு அவிர்தா தினோவன் பித்தரோகபேஷு அப்ாவலி அப்பயர்மணு அஸ்மன் சதானப்பீ மூன்றுமுறை தப்பணம் செய்யவேண்டம் அங்கி ரிஷோண பித்தர நவா அதர்ணா மிருகவ சௌமிய சா துமையினா அபிபிரேச மனசே சாத்தாண் அப்பாபயர்ண நசுப்பன் அஸ்மேனா சர்ப்பாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുന പര മനോജലസവാർ പതിയാനേ ശതഗാമത പതിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്ത ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതമസ്തർപ്പി മൂട്രമുറൈ തർപ്പം സഹ്യവേണ്ടും ऊर्जम वहती अमृत कृतंपय कीलाल परीश्रुत सदास्त तर्पयत में अस्मत् पितृन अपावली गोत्रम गोत्रा तातापय शर्मण रुद्रूपा अस्मत् पितामहान सदा नमस्तर्पया मूं मुल्लू जलम सहक पितृभ्य सदाभ्य सदा नम पितामहेभ्य सदाभ्य सदा नम பிரபித்தமே சதாபிய சதா நித்தர அப் பலி கோராண் தாத்தாண ருதிரூபன் அஸ்மான் சதானி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் எதரேக்சிமயம் ந प्रद्नेता देगा वृत्तम सतगा मदंध गोत्रापय शर्म रुद्रूपते पिताम सदानमस्तगामी वेल्लुम जलमूं मुशय्यवेण बीडवेंडम मधुबाता हि मधुक्षर शिंदव मध्वीन हि கோத்திரம் த்தபயர்மண ஆதின் அம பிரபிம மான்ன் சனம்தி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட மூன்ட்முடவே மது நம் முதோசி மதுமே பார்த்திவம் ரஜ மதுவு அஸ்நித்தம் கொள்ளு தவயர் ஷர்ம ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிமான் சுதன்தாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும்

अम्मा बगैर नाम नी वसुपत्नी रूप नी अस्मते सदा नमस्तक प्रजामी गोत्रा हा अम्मा बगैर नाम नी वसुपत्नी रूप नी अस्मते सदा नमस्तक प्रजामी गोत्रा हा नाम नी अम्मा बगैर वसुपत्नी रूप नी अस्मते सदा नमस्तक प्रजामी गोत्रा हा पाठी రుద్రపత్నీ అస్మద్ పితామహీ సదానస్తామీ గోత్రా పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ సదనమస్తామి గోత్రయర్నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్ర గోత్రుపాటివయర్ నాంని ఆదిత్యపత్ని అస్మద్

ගොතරහ පාටි පකත් නාම්න්නේ අස්මත පිතාමගේ ශධානමස්තර ප්‍රගාමී ගොතරහ පාටිපකත් නන්නේ අස්මතය පිතාමගේ ශ්‍රදාානමස්ත ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකත් නාන්නේ ඇස්මත පිදුප පිතාමගේ ශ්‍රධානමස්ත ප්‍රගාමී ගොතරහ නාන්නේ කොල්ලු පාටි පකත් අස්මතය පිදු පිතාමගේ ශධාන මස්ත ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது ஜாத்தாஜா கோத்திரஹா கோத்ம் ஜாத்தாஜா பித்தூனு சுதானம் பிரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத் ஜாதாஜாத்தை பித்திருபத்னி பிரியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமர்த்தம் கிருதம் கீழாழம் பரிஷுதம் தர்ப்பணம் செய்த புகுணத்தில் அப்பிரதட்சி மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்பிய கீழிருக்கும் தர்பம் அவர அம்மாவீர் உதீர்தான் அபரா உ சா உன்மான் பித்தர சௌமிய சதா அசுநா தேனோன் பித்தரோகவீஷு அம்மாவீற்றம் கோத்தாண் அம்மாவிசு அஸ்மத் மாதப்பதான மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோனா பிதராக நவகா அத்தர்வாணவ சௌமியா சா தமையா மனசே சாம அம்மா அம்மாவினப்பாவையர்மணு அஸ்மது மாதமான் சதம மாதப்பே எள்ளுங்கள் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயன் துண பிதர மனோஜப அக்னஸ்வா பதிவான அமன் யஜே சதகா மதன் அதிபிரமன்வந்த அம்மாவினி அம்மாவின்பாபயர்மண வசுப்பன் அஸ்மீத்தன் சதானி வெள்ளுஞ்ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் மந்தி அமர் கிரா கீழாழம் பரிஷுதம் மாது அஸ்மது அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தா தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமஹான் சுவதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் पितृभ्यः सदाविभ्यः सदा नमः पितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः प्रपितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः अक्षन् पितरः अमावली गोत्रं गोत्राण अमाविन ताताभयर शर्मणः रुधुरूपाण अस्मतः मातुपिता महान सदा नमस्तृक्त्यामि एल्лум जलम 3 முறை விட வேண்டும் एतेह पितरः ये चनेगा

मधुवाता रुदाते मधुक्षरतीिंदव मध्वी नोषदी अम्मावलीलिगोत्र गोत्राण अम्मा कोल्लुताबर्मण आदित्यूप अस्मते मात प्रविता महान सदा नमस्तिया इंडुं जलम मूं मुड़ुम मधुन ससि मधुमते पार्थिव रजह मधुद्यौ अस्तुन पिता अम्मावलीलिगोत्र गोत्राण अम्मा கொள்ளு தாத்தவயர் ஷர்மண ஆதித்தூபான் அஸ்மது மாத பிரவிமான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமஸ்பதி மதுமாவம் அஸ்தூரிய மாதீர் ாவோ பவன் நோத்தம் அம்மாவலி அம்மாவி கொள்ளு தாத்தவரும ஆதித்திரூபன் அஸ்மது மாத சதா சதாஸ்தர் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் స్త్రీ వర్గం అమ్మా అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా వినమ్మా పయర్ నా వసుపత్ని అస్మతే మాతమీ సదానస్తకీ మూడు మా ముత్రా అమ్మావి అమ్మా పయర్ నాంని వసుపత్ని అస్మత్ మాతమీ సదానస్తామీ అమ్మావళి గోత్రం గోత్రా అమ్మా వినమ్మా పేయర్ నాం పశుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతపి శానమస్తర్పయామి అంబావలి గోత్రం గోత్ర అమ్మావి పాటిబర్ నాంని రుద్రపత్ని మాతు అస్మద్ మాతుమహీ శ్రదానస్తామీ గోత్రం గోత్ర అమ్మావిన్ కొల్లూ పాఠ్యబర్ నా ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితమహీ శ్రదార్స్తామీ అమ్మావళిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్లూ పాటివర్ నాంని ஆதித்ய பத்னி ஆதித்யபத்னிணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானி அம்மாவளி கோத்தா அம்மாவின் கொள்ளு பாண்டிபெயர் நாம் நீ ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதானமஸ்தி ஜாத்த ஜ பித்தூன் மாதப்பூன் சதானமஸ்தாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்தா ி சதானியாமிஞலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம்ஹந்தி அமிர்தம் கிராழம் பரிஷுதம் அஸ்மது மாதப்பித்திரு தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்பிய த திருகு எல்லை துடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தின் என்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோப பிதரஹா சுஷ்மாய நமோப பிதரஹா ஜீவாய நமோப பிதரஹா சதா நமோப பிதரோ மண்யே நமோவ பிதோராஜ பிதர நமோவன் ோகேஸ்துஷோ எோந்தேனுஸ்தூயா வசிஸ்தே எஸ் லோகே அகம் தோம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் മന്തിരം വാജേവാജേ അപതവാജിന്റേഷ അമൃത ഹൃതഘാ അശ്വമിബം തൃത്യാഥ പതിയാന പച്ച മഹായോഭ്യമസ് ശ്രദ്ധാകൂറി கிழக்கு பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ராள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் வசுருதிர ஆதி அஸ்மத் பிது பிதாமஹான் சமத்னிகான் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்தாண் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மண வசுருதிர ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் மாதாமிதா மாத பிரபிதாமன் சபத்நீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டமி புக்ணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புக்ணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான பிதா ந பிராதா ந நானே கோத்ரிணா தே திருப்தி பகிலா ஜாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்தியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தை சேர்க்க வேண்டும் தெல்லில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து பவித்திரத்தை காதில் வைத்து கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவானேவ சுனிஆம்யன்பர்த்திஷேன ஆத்மனா கத்ரா உபகரணைக பிரயோஜனாய பரமருஷா சர்வேஷி ஷிவப்பதி சுசேஷூத்தம் அமாவிரிதூ கர்ம பகவான் ஸ்வம் காரித்தன் சுவீ கிருஷ்ணாத்மனமஸ் கிருஷ்ணகிருஷ்ண தன்ச்சாரியம் கரங்கையில் ஜலம் சேத்து கொண்ட காயின வாசா மனசா இந்திரியைவா புதிய ஆத்மனவா கரோமி கரோமிய்ச் சகலம் பரஸ்மீமன் நாராய்மி சர்வம் கிருஷ்ணாத்மனமஸ்ஷ்ணகிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமணம் செய்ய வேண்டும் ராம் ராம்